என்னுடைய குருமார்கள் அத்துணை பேரும் அவர்கள் எனக்கு கொடுத்த பயிற்சி, என்னுடைய ஜாதகத்தை கணித்த ஜோதிடரிலிருந்து பிறந்த உடனேயே ஜாதகத்தை கணித்து விட்ட அந்த ஜோதிடர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கார் என்னன்னு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய வாழ்க்கை ஒரு ராஜ சந்நியாசியாக இருக்கும். நேச்சுரலா என்னுடைய பெற்றோர்களும் குடும்பத்தாரும் நான் அண்ணாமலையாருக்கு சேவை செய்ய வேண்டும் என்பது அவர்கள் விருப்பம். அதுல அவங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை, சங்கடமும் இல்லை. ஆனா சன்னியாசியா போயிடுவேன் அப்படிங்கிறத அவர்களால் உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த ஜோதிடர் தெளிவா சொல்றார், உங்களால ஒண்ணு பண்ண முடியும், இந்த மாதிரி நான் ராஜ சன்னியாசியாக வாழ்வேன், சன்னியாசியா போயிடுவேன்ற உண்மையை எனக்கு தெரியாமல் மறைத்தால் நான் சந்நியாசம் போவதை தள்ளி போட முடியும், ஆனால் தவிர்க்க முடியாது. எவ்வளவு நாள் உங்களால மறைச்சு வைக்க முடியுமோ மறைச்சு வச்சுக்கோங்க, அப்ப தள்ளி போட்டுக்கலாம் வேணாம் அப்படின்னு ஜோதிடர் சொல்லி விட்டுறார். இதை அவருடைய மகன் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு, நீங்களே வேணா கேளுங்க. என்னுடைய குருமார்கள் மூன்று வயதிலே பாலசந்நியாசம் கொடுத்தார்கள். ஐந்து வயதிலே முதல் ஆன்மீக மேடையில் அமர்த்தி ஆன்மீக சத்சங்கத்தை செய்ய வைத்தார்கள். என்னுடைய ஆச்சாரியர் பாண்டுரங்கனார் தமிழும் சைவமும் பல்வேறு ஆன்மீக சாத்திரங்களையும் சூத்திரங்களையும் அறிவித்து அருளியவர். அவருடைய கடும் உழைப்பு என்னை பயிற்றுவிக்க அவர் செய்த கடும் உழைப்பு என பல பேர் செல்ஃப் ஸ்டைல்டுன்னு சொல்லும் பொழுது எனக்கு தோன்றது ஒன்னே ஒண்ணுதான். ஈவன் பக்தர்கள் கூட என்னை போற்றுவதற்காக நான் சுயம்பு என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கின்றார்கள். அதாவது எதிரிகள் தூற்றுவதற்காகவும் பக்தர்கள் போற்றுவதற்காகவும் நான் சுயம்பு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை, பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கின்றார்கள். அது பொய். என்னை போற்றுவதற்காக கட்டமைக்க முயற்சி செய்கின்ற, நான் சுயம்புங்கிற பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்கின்ற என் பக்தர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நான் சுயம்புன்ற பிம்பத்தை நீங்கள் கட்டமைக்க முயற்சி செய்தீர்களானால் என் குருமார்களின் கடும் உழைப்பு என்னை பயிற்றுவிக்கவும் எனக்கு ஞானத்தை கொடுக்க, அனுபூதியை கொடுக்க, பக்தியை கொடுக்க, என்னை பயிற்றுவிக்க, நான் அதை உலகத்திற்கு அளிப்பதற்காக எனக்கு பயிற்சி அளித்த இவர்கள் எல்லாரும் செய்த இந்த எல்லா தியாகங்களும் உழைப்பும் மறைக்கப்பட்டு விடக்கூடாது. அதனால உண்மையை அப்படியே இங்கு பதிவிடுகின்றேன். உண்மையை அப்படியே இங்கு சொல்லுகின்றேன்.
Nithyanandam.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.